ஆய் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கோயம்புத்தூர் வந்து சொல்லியிருந்தேன்ல, டெலிவரி வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது முதல் டெலிவரி பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து எப்படி பெட்டு எப்படி பார்க்க போகிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. எப்படி பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு ரிவ்யூ சொல்லுவாங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டெலிவரி பண்ண போகிறோம். முதல் டெலிவரி முடிச்சுட்டு அடுத்த டெலிவரி காட்டுறேன் உங்களுக்கு.
நாங்கள் காங்கேயத்துலேருந்து ஆர்டர் கொடுத்துருக்கோங்க. கொப்பாக் இந்தியா மேட்ரஸ் பெட்டு நல்லா இருக்குது. பெட்டுக்கு தலகாணி, கவரு, மேலே மெத்த விரிப்பு எல்லாமே கொடுத்துட்டாங்க. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் எப்படி இருக்குருக்கோம்.
ஓகேங்க, ஓகேங்க, சொல்லுங்கள்.
சரிங்க.
கோயம்புத்தூர்லேருந்துங்க பெட்டு ஆர்டர் கொடுத்தேன். நல்லா முடிஞ்சு யூஸ் பண்ண வந்து நல்லபடியாக டாக்டர் சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
ஓகேங்க.
5-6 வருஷத்துக்கு அப்புறம் அது ஃபேனு.
அதெல்லாம்.